Hello friends, welcome back to பச்சை தண்ணி. இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் புலனறுவ மாவட்டத்தில் இருக்கிற திருகோணமடு என்ற ஒரு காடு. இது கிட்ட கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னுக்கு ஒரு நல்ல செழுமையான ஒரு பசுமையான ஊராக இருந்தது. இப்போ அந்த ஊர் மக்கள் எல்லாமே குடாப்போக்கு என்ற ஊருக்கு இடம்பெயர்த்தப்பட்டு இப்போ இந்த இடம் மு முற்று முழுதாக காடாக மாறப்பட்டிருக்கு. இங்கே நாங்கள் என்னத்துக்கு வந்திருக்கோம் என்றால், இப்போ இந்த ஏப்ரல் மே சீசனில் வந்து இங்கே பாலப்பழங்கள் அது ஏராளமாக கிடைக்கும். ஆகவே இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நம்மளுக்கு பாலப்பழம் எங்களுக்கு கிடைக்கிறன்றது வந்து கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், அங்கால வன்னி பக்கங்கள் இருந்தால் பாலப்பழம் கொண்டு வராங்க. அதுக்கு முதல் நாளே எனக்கு தெரிஞ்சு முதல் நாளே பிடுங்கி அங்கே கொண்டு வர்றதுக்கு எப்படியும் ரெண்டு நாள் எடுக்கும். அதில் பாலப்பழம் நல்லா கொஞ்சம் பழுதாயின பாலப்பழங்கள்லாம் வந்து சேரும். ஆனால் இப்போ இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கிறது மரத்தில் இருந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஒரு பாலப்பழத்தை எடுத்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட போகிறோம். ஸோ இப்போ நாங்கள் வந்திருக்கோம், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். Hello friends, welcome back to பச்சை தண்ணி. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்ன செய்யணும்,
வெள்ள அமர்த்தல்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் திருகோணமடு. திருகோணமடுக்கே நாங்கள் இப்போ வந்திருக்கோம் என்றால் நீங்கள் எல்லாருமே இப்போ இந்த சீசனில் பாலப்பழம் சாப்பிட்ருப்பீங்க. அது இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்காங்கன்னா மெயினாக பாலப்பழம் நாங்கள் வாங்கி தான் சாப்பிட்ருவோம். அது என்னது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது கஷ்டம். ஆனால் இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் நேரடியாக பாலப்பழத்தை மரத்தில் இருந்து பிக்கிறதுல இருந்து அதை எப்படி சாப்பிட போகிறோம்னு பார்க்க போகிறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தில் கொஞ்சம் பதிவாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் உங்களுக்கு பழங்கள் விளங்க நினைக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் பதிவாக இருக்குது, நான் வீடியோவில் பார்க்க முடியுது. எனக்கு இந்த ஃபஸ்ட் டைமாக இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. ரொம்ப இதை பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் இவ்வளோ நாளும் ரோடுகளில் வாங்கி தான் சாப்பிட்ருக்கோம். அது கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அங்கால வன்னி பக்கம் பிடுங்கி அது யாழ்ப்பாணத்தில் கொண்டு வந்து விற்றுருக்காங்க. ஆனால் இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து அதாவது இப்படி பாலப்பழத்தை இப்படி நேரடியாகவே மரத்தில் இருந்து பிச்சு இப்படி சாப்பிட்ற சுகம் அது வேறு லெவலில் இருக்குது. உண்மையாகவே நல்ல ஸ்வீட்டாக நல்ல இனிப்பாக இருக்குது.
ஓகே, இப்படி நாங்கள் நிறைய பழங்கள் பிக்க போகிறோம், இதுக்குள்ள பிடுங்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ கைக்குள்ளேயே கொப்போட அப்படியே மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாகவே இந்த பழங்களை நீங்கள் பார்க்குறீங்க. நிறைய பேருக்கு இப்படியான அனுபவம் கிடைக்கிறது குறைவு. ஓகே, நாங்கள் தொடர்ந்து இந்த நாங்கள் கொண்டு வந்து வச்சிருக்கிற வாளி, இந்த இதில் ஒரு எல்லோ கலர் வாளி இருக்குது. இது ஃபுல்லாகவே பாலப்பழத்தை போட்டு ஃபில் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பழம்,
இனிப்பா இருக்கிற எல்லாம் சீனி.
நல்ல இனிப்பாக இருக்குது. பாலப்பழம் வேணுமென்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வீட்டை அனுப்பிடுறேன். அதுக்கு முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். என்னடா
ம் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கிங்க.
ஆ கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே பாலக்காடு தான். இதில் அதுவும் நல்ல உயரமாக இல்லை, நல்ல பணிவான கொப்புகள். கொஞ்சம் பாருங்க, இந்த கொப்பு முழுக்க காய் தான் காய்ச்சி கிடக்குது. இடப்பழங்கள் நிறைய இருக்குது. ஓகே, நாங்கள் இப்போ கை கட்டின தூரத்தில் இருக்கிற பாலப்பழம் எல்லாத்தையும் பிடிங்கி இந்த வாளிக்குள்ள போட போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அதில் குண்டு குண்டு பழங்கள் நிறைய பழத்து இருக்குது. இது எல்லாத்தையுமே பிடுங்கி இப்போ சேர்ப்போம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாளிக்கு போடவே மனசு வரல, வாயெல்லாம் போடுற மாதிரி கிடக்கு. என்ன செய்கிற, வீட்டில் இருக்கிற ஆக்களை கொண்டு போகணுமே. இப்போ ஒரு மரத்தில் பிடுங்கிட்டோம். இதே மாதிரி இந்த காட்டுக்குள்ளே ஒரு மரமாக பார்த்து பார்த்து பிடுங்க போகிறோம். நீங்களும் எங்களோட சேர்ந்து வாங்க. இப்போ இந்த மரம் கொஞ்சம் பெரிய மரம். ஸோ இந்த மரத்தில் ஏறி தான் பிடுங்க போகணும். இப்போ எங்களோட வந்த ஒரு ஆள் இந்த மரத்தில் ஏற போகிறார். நாங்கள் கீழே இருந்து இதை பிச்சு பிச்சு வாளிகளை போட போகிறோம். நல்லா ஈச்சங்காய் காய்ச்சிருக்கு பாருங்க. நல்ல உயரமாக கிட்டத்தட்ட ஒரு எட்டு அடிக்கு வளர்ந்துருக்கு. இந்த உயர மரத்தில் நல்ல ஈச்சங்காய் இருக்குது. இப்போ ஈச்சங்களை ஈச்சம்பழ சீசனும் இப்போ தான். ஸோ உங்களோட ஏரியாக்களில் இப்படியான பழங்கள் இப்போ இந்த காலத்துக்கு என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அந்தந்த பழங்களை சாப்பிடுகிறனால அந்தந்த காலங்களை தாக்கு பிடிக்கக்கூடிய மாதிரி எங்களோட உடம்பு வந்து அந்த காலநிலைக்கு எங்களை தாக்கு பிடிக்கக்கூடிய மாதிரி மாற்றக்கூடியதெல்லாம் அந்தந்த காலங்களுக்கு பழக்கும். ஆகவே உங்களோட ஊர்களில் எந்தெந்த இந்தந்த சீசனுக்கு, அதாவது இந்த கோடை காலத்தில் என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அதெல்லாம் தயவு செய்து தாராளமாக சாப்பிடுங்க. இப்போ ஏறி இந்த கொப்பை எடுத்து கொப்பு கொப்பாக எடுத்து கீழே போடுறான். இதில் முழுக்கலுமே பழுத்து தான் இருக்குது. இப்படி தான் இனி ஏறி ஏறி உடைச்சி உடைச்சி இதுக்குள்ளே போட்டு நாங்கள் எடுக்க போகிறோம். இந்த வாளியை நிரப்பிக்கொள்ள போகிறோம். பாருங்கள், அரை வாளி பிடிங்கிட்டோம். இப்போ இந்த அடர்ந்த காடு, இது ஃபுல்லாகவே பாலக்காடும் வீரக்காடும் தான் இருக்குது. இந்த காட்டுக்குள்ளே நாங்கள் எங்களுக்கு எல்லா மரத்துலேயும் பழம் இருக்குதான், ஆனால் நாங்கள் கொஞ்சம் கூடுதலாக பழம் இருக்கிற மாதிரி மரங்கள் தேடிட்டு இருக்கோம். வாங்க.
எங்க? ஓ ஓ பாய் காட், இங்க பாருங்க ஒரு மயில் இறகு. வா, சூப்பரான ஒரு மயில் இறகு கிடைச்சிருக்குது. பார்த்தீங்களா, இப்போ காட்டுக்கு வந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு அழகான மயில் இறகு ஒன்று கிடைச்சிருக்குது. சூப்பரா நல்லா இருக்கா? இப்போ நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாகவே ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் நிற்கிறோம். அதால் இப்போ இந்த காட்டுக்குள்ளே எப்படியான ஆபத்துகளும் எங்களுக்கு வரலாம். அது நாங்கள் எதிர்கொள்கிறதுக்கு எப்போவுமே தயாராக இருக்கணும். அதே நேரம் அந்த ஆபத்துக்கள் வர முதல் தப்பிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் ரெடியாக இருக்கணும். இந்த காட்டுக்குள்ளே வர ஒவ்வொருத்தரும் இந்த சில இந்த விலங்குகள்கிட்ட எப்படி தப்புறது என்ற உத்திகளை தெரிஞ்சு வச்சுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் யானையோட எச்சங்கள் இதில் எல்லா இடத்துலையும் எங்களுக்கு காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, கந்துகள் எல்லாம் அங்கங்கே உடைச்சி போட்டிருக்குது. அப்போ இது வந்து யானை எப்போவுமே வந்து போகிற ஒரு ஏரியா தான். அப்போ நாங்கள் எப்போவுமே உன்னிப்பாக எங்கிற காதுகளில் என்ன செய்வோம்னா கந்துகள் உடையிற சத்தங்கள், மரக்கொப்புகள் உடையிற சத்தங்கள் கேட்குதான்றதை நாங்கள் அவதானிச்சுட்டே இருக்கணும். அப்படியான சத்தங்கள் கேட்டால் உடனே அந்த இடத்த விட்டு நாங்கள் விலகி போகிறதுக்கு தயாராக இருக்கணும். அப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல எங்கேயாச்சும் யானை யானை இல்லை இப்படி காடுகளில் நீங்களும் காட்டில் ஏதாச்சும் பழங்கள் பறிக்கிறதுக்கு அல்லது ஏதாச்சும் தேவைக்கு நீங்கள் காடுகளுக்கு போகிறீங்க என்றால் இப்படியான சில அந்த உத்திகளை தெரிஞ்சு வச்சுருக்கணும். இப்படியான உத்திகள் அப்படி இல்லாட்டி இந்த காட்டை பற்றி நல்லா தெரிஞ்ச ஒரு ஆளோட நீங்கள் எப்போவுமே பயணம் செய்யணும். ஏன்னா காட்டுக்குள்ளே போனால் நாங்கள் திசை மாறுறதுக்கான அபாயம் இருக்குது, வனவிலங்குகளால் தாக்கப்படக்கூடிய அபாயங்கள் இருக்குது. மற்றது சில வனவில சில வனப்பிரதேசம் வந்து மனுஷர்கள் உள்ளே போக இயலாது. அது அப்படியான பிரதேசங்களையும் நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. மரம் போல வளர்ந்துருக்கு கள்ளி. இப்படி காட்டுக்குள்ளே எங்கே திரும்பினாலும் ஆச்சரியம்தான். வனம் எப்பவுமே புதுமையானது. நாங்கள் எத்தனை நேரம் வந்தாலும் ஏதோ புதுசாக வர மாதிரி புதுசாக பார்க்குற மாதிரியே இருக்கு. ம்
நோட்டு பொறுப்பு
ஆமா, என்ன நுழம்பு சி முசுறு காடு முசுரா. இந்த பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்குள்ள இருக்க முசுறு தான் தெரியாம நான் கையை வச்சு தலையெல்லாம் ஏறிட்டது. இப்படியான பிரச்சனைகளும் இந்த பழப்பழம் மிக்க வந்தால் காட்டுக்குள்ள இருக்குதுதான். இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நாங்கள் இந்த பழம் பிச்சு கொண்டு வராங்க. நாங்களும் வந்து பிக்கிறோம்.
காயமனாரி
காடுங்க
ஈரத்தழும்பு.
பார்த்தீங்களா, வெட்டைக்குள்ளேயே முசுறு அடிக்குது, பழத்தை பிக்கே முசுறு அடிக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வாழைப்பழத்தை பிக்கிறாங்கன்றது இப்போ தான் எங்களுக்கு விளங்குது. ஆனால் நாங்கள் அவங்க ரோட்டில் கொண்டு வந்து வச்சிருக்கீங்க, அவங்கள்ட்ட போய் பேரம் பேசிகிட்டு இருக்கோம். ஓகே சபா, ஒரு மாதிரி அன்னைக்கு நாங்கள் வந்த விஷயம் முடிஞ்சுது. அதாவது வாழைப்பழம் பிடிச்சிட்டு பிடுங்கிட்டோம். பிடுங்கிட்டு இப்போ வந்துட்டு வந்த வார வழியில் பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் வந்து இன்றைக்கி முப்பத்தாறு பாகிசியில் அடிக்குது. சரியான வெயில். ஸோ அனல் காற்றா தான் இருக்குது. அதால் இதில் ஒரு கடை இருக்குது. இது எங்கன்னா சிங்கப்பூர சிங்கப்பூர ஜங்ஷன், அதாவது ரத்னா மால்னு சொல்கிற பெரிய இலங்கையில் இருக்கிற மிகப்பெரிய நெல் ஆலையில் இதுவும் உண்டு. இப்போ அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன கடை ஒன்று இருக்குது. அதில் தான் நாங்கள் கொஞ்சம் தண்ணி குடித்து கொஞ்சம் ஆறிட்டு இது ஊருக்கு போக போகிறோம். ஊரில் போயிட்டு நாங்கள் எவ்வளோ பாலப்பழம் பிடுங்கி வச்சுருக்கோம்ன்றதை பாருங்கள். ஓகே, இந்த பூ பக்கைக்கு ஒரு மூணு பேர். நான் வந்த இடத்துல இருக்கிற நண்பன் ஒரு ஆளை மீட் பண்ணிக்கிறோம். ராபின், ராஃபின், சொன்ன மாதிரி வெயில்.
முளக்குது சார், மண்டே முளக்குது ரெண்டா.
என்ன ஒரு வெயில்களை திடீர்னு மாட்டோட.
அதை ஒன்று நீக்கி உழைக்கணும்.
இவர் பார்த்தீங்கன்னா இவர் தான் ராஃபின். இவர் ஒரு பெரிய மாட்டு பட்டி ஒன்று வச்சிருக்காரு. இப்போ ஒரு குடாப்போக்கில் ஒரு பெரிய ஒரு பணக்கார லட்சாதிபதியாக இருக்கிறார். இப்போ ஒரு நாளைக்கு இவர்கிட்ட பண்ணைக்கு போயிட்டு நாங்கள் இன்னொரு வீடியோவில் அவரை நாங்கள் முழுமையாக அவர்கிட்ட வீடியோவில் சந்திக்க இருக்கிறோம். கூடிய சீக்கிரம் வந்து வீடியோ வரும். ஓப்பா.
வேற என்ன போதுமாடா நீ எடுக்க?